ஆ ஆ எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, என்ன பண்ணுறேனே தெரிலையே. இந்த மாதிரி வயிற்றுல புண்ணு இருக்கவங்க அல்சரை குணப்படுத்தும் மருந்துகள் H two blockers P P I என்ன, எது சிறந்தது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வயிற்றில் புண் அப்படின்னா அல்சர் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான மருந்து என்ன தெரியுமா? பிபிஐ, ஹச் டூ பிளாக்கர்ஸ் மற்றும் அல்சர் ஹீலிங் குரூப், இதை பற்றி முழுமையாக பார்க்கலாம் வாங்க. நம்ம வயிற்றுல கேஸ்ட்ரிக் ஆசிட் வந்து எதனால் வருது? மசாலா உணவுகள் மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற பேரில் அவுட் சைட் ஃபுட் வந்து எடுத்துக்கிறதுனால வர்றது தான் கேஸ்ட்ரிக் ஆசிட் மற்றும் அல்சர் போன்ற பிரச்சனை வந்து வருது. இதனால் இதனை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹச் டூ பிளாக்கர்ஸ் மற்றும் பிபிஐ போன்ற மருந்துகளை வந்து டாக்டர் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து ஹச் டூ பிளாக்கர்ஸ் பிபிஐ அப்படின்னா சொல்லிட்டு இருக்கேன்ல, ஹச் டூ பிளாக்கர்ஸ்னால் என்ன, பிபிஐனா என்ன, உங்களுக்கு டவுட் இருக்கலாம். ஹச் டூ பிளாக்கர்ஸ் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்டாமின் டூ ரிசெப்டர் பிளாக்கர்ஸ் என்று அழைக்கப்படும் ஒரு மருந்து வகை. ஸ்டொமக்கில் இருக்கிற ஆசிட் சுரப்பதை வந்து தடுக்குது. ஹச் டூ பிளாக்கர்ஸ் மருந்து பொதுவாக சாப்பிடுவதற்கு முன்பு இல்லை அப்படின்னா நைட்டு இரவு நேரத்தில் வந்து டாக்டர் வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. உதாரணமாக மருந்துகள் என்னென்ன அப்படின்றத வீடியோவில் லாஸ்ட்டு கொடுத்துருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிபிஐ, புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ், இதை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக இருக்குது எனக்கு வயிற்று வலி மற்றும் வயிற்று எரிச்சல் அல்சர் இருக்குது அப்படின்னா டாக்டரை போய் பார்க்குறது நல்லது. இந்த பிபிஐ மருந்து இந்த மாதிரியான ரொம்ப நாளாக இருக்கிற வலியை குணப்படுத்துறதுக்கு வந்து நைன்டி பர்சன்ட் பிபிஐ மருந்து உதவுகிறது. இப்போ வந்து ஹச் டூ பிளாக்கர்ஸுக்கும் பிபிஐக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு காமி ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஹச் டூ பிளாக்கர்ஸ் வந்து நார்மலாக நம்மளுக்கு கிடைக்கும். பிபிஐ வந்து ரொம்ப சிவியராக இருந்தால் தான் டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. H two blockers and ulcer healing group, Famotidine brand, Famocid, Topcid, Ranitidine brand, Rantac, Histac, Zinetac, Ranitac. Proton pump inhibitors, Lansoprazole, Esomeprazole, Omeprazole, Pantoprazole, Rabeprazole.